தலைவனின் வழியே மக்கள் அப்படிம்போல அந்த மாதிரியான ஒரு செயல் தான். மேலும் நீங்க பாத்தீங்கன்னா பல மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஆம்புலன்ஸ் கிடையாது. அதாவது நம்ம ஊர்ல இருக்க மாதிரியான நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வந்து ஃப்ரீயா கிடையாது. அதையும் தொடங்கி வச்சது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த ஒரு ஆம்புலன்ஸ் கிளம்பி போகுதுன்னா எவ்வளவோ திமுக கூட்டங்கள் நடந்திருக்கு. ஒரு ஒரு கூட்டம் நடக்கும் பொழுதோ ஆம்புலன்ஸ் வந்தா தயவு செஞ்சு எல்லாம் வழி விடுங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கக்கூடிய பேச்சாளரோ துணை முதல்வரோ முதல்வரோ பேசி அவங்க ஒதுங்கி நின்னு அந்த வண்டிக்கு வழியை விட்டுரும். அது நான் என்ன சொல்ல சொல்ற தோழர், அது உண்மையோ பொய்யோ என்ன வேணா இருக்கட்டும், ஆனா இங்க உண்மையாதான் நடந்திருக்கு. அவர்கள் முத நாள் போனவர் என்ன பண்ணிருக்காரு, அவர் போக முடியாம வேற ரூட்ல வந்து அந்த இடத்துல மாட்டிக்கிட்டேன்னு அவர் சொன்னாரு. நான் இந்த மாதிரி அவர் உடம்பு சரியில்லைன்னு அவங்களதான் போய் பிக்கப் பண்ண போனோம், அதுக்குள்ள எங்களை நிறுத்தி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அவர் அன்னைக்கு பண்ணாரு. அப்ப மக்கள் மனசுல உங்களை தலைவனா நினைக்கக்கூடிய ஒரு மனிதன் அடுத்து அவன் எப்படி தப்பு பண்றான்? உதயநிதி அண்ணன் அவர்கள், துணை முதல்வர் உதயநிதி அண்ணன் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, ஒரு இடத்துல ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு வழி இல்லைன்னு கூட்டத்துக்கு வந்து அவர் பேசாமலே அங்கிருந்து கிளம்பி சென்றுட்டார். இதை பார்க்கக்கூடிய தொண்டர்கள் என்ன செய்வான், நாளைக்கு ஆம்புலன்ஸ் வந்தா நகர்ந்து போகணும்டா அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்களுக்குள்ள விதைக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு கர்ப்பிணி பெண் புடிச்சு அவங்க கர்ப்பம் அவங்க கர்ப்பமா இருக்காங்கன்னே தெரியாம அவங்க கழுத்துல இருக்க ஐடி கார்டு அதை அதெல்லாம் புடிச்சு இழுத்து இன்னைக்கு அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. இன்னும் ரெண்டு மாசத்துல அவங்களுக்கு மெட்டர்னிட்டி லீவுன்னு அவங்க அப்ளை பண்ணிருக்காங்க. மேலும் அதுல பயணம் செய்த பயனாளிகள் அந்த கூட்டத்துல மயங்கி விழுந்த ஒருவரைத்தான் தூக்குவதற்காக இந்த ஆம்புலன்ஸ் வந்து கூப்பிடப்பட்டு அங்க போயிருக்கு அப்படிங்கறத எல்லாரும் பாக்குறாங்க. இன்னைக்கு எல்லாருமே அதை பத்தி பேசுறாங்க. ஏன் இது நடந்தது அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னா, அதற்கு முக்கியமான காரணம் ஆம்புலன்ஸ்னா அது மக்களை காப்பாற்ற போகிறது அப்படிங்கிற எண்ணத்தை மக்களுக்குள்ள விளைக்காம, நான் இன்னைக்கு கூட்டம் நடத்துறேன், என் கூட்டத்துக்கு எடுக்க இவன் ஆம்புலன்ஸ உள்ள விடுறான் அப்படிங்கிற ஒரு தீய எண்ணத்தை விதைத்ததின் வெளிப்பாடாகத்தான் இதை பார்க்க முடிகிறது தோழர். ஒழுங்கா பேசுங்க, ஒழுங்கா வழி நடத்துங்க மக்களை. வழி நடத்த தெரியலையா? ஒழுங்கா வழி நடத்தி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வழியை விட்டு நில்லுங்க. ஆம்புலன்ஸ் முன்னாடி போகும், பின்னாடியே நாங்க வருவோம் அப்படிங்கறதுதான் தோழர் எங்களுடைய எண்ணமா இருக்கு.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?